குடும்ப ஆராதனை. ஆசிரியர் ஆர்தர் W. பிங்க். தமிழாக்கம் தமிழ் கிறிஸ்தவ களஞ்சியம். தேவனுடைய வசனத்தில் வெளிப்படையாக சுட்டி காட்டப்பட்டுள்ள சில முக்கியமான வெளிப்புற ஒழுங்குகளும் கிருபையை குறித்த காரியங்களும் காணப்படுகின்றன. ஆனால் அவற்றை பற்றிய நேரடியான கட்டளைகள் வேத வசனத்தில் தெளிவாக கூறப்படவில்லை. மாறாக பரிசுத்தவான்களை உதாரணமாய் கொண்டும் சில சம்பவங்களின் மூலமாகவும் அவற்றை நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. இத்தகைய ஒழுங்குகள் ஏற்படுத்தியதற்கு முக்கியமான நோக்கம் ஒன்று உண்டு. அது என்னவெனில், நம் இருதய நிலையை சோதிப்பதாகும். ஏனெனில் அது ஒரு கட்டளையாக கொடுக்கப்படவில்லை என்பதற்காக ஒரு கடமையை ஒதுக்கிவிடுகிறோமோ என்பதை அறிவதற்காகும். இதனால் நம் உள்ளத்தின் உண்மையான நிலை வெளிச்சத்திற்கு வரும். தேவன் மேல் நமக்கு உண்மையான அன்பு உண்டோ இல்லையோ என்பது இதன் மூலம் தெளிவாகிறது. இது பொது ஆராதனைக்கும் குடும்ப ஆராதனைக்கும் பொருந்தும். குடும்பத்தில் தேவ பக்தியை கடைபிடிக்க வேண்டிய கடமை உள்ளதென்று நிரூபிப்பது கடினம் அல்ல. முதலாவது உதாரணமாக விசுவாசத்தின் தகப்பனும் தேவனின் சிநேகிதனுமாகிய ஆபிரகாமை குறித்து பார்ப்போம். ஆபிரகாம் தன் குடும்பத்தில் தேவ பக்தியை கடைபிடித்ததற்காகவே தேவனாகிய யெகோவா தாமாகவே அவரை ஆசீர்வதித்தார். நீங்கள் நீதியும் நியாயத்தையும் செய்து கர்த்தருடைய வழியை காத்து நடவுங்கள் என்று கட்டளையிடுவான் என்பதை அறிந்திருக்கிறேன் என்றான். ஆதியாகமம் அதிகாரம் பதினெட்டு வசனம் பத்தொன்பது. இந்த வசனத்தில் ஆபிரகாம் தன் பிள்ளைகளுக்கும் வீட்டாருக்கும் கர்த்தருடைய வழி என்ற மிக முக்கியமான கடமையை, அதாவது தேவனுடைய மகிமை மிக்க தன்மை நம்மிடம் எதிர்பார்ப்பவை ஆகியவற்றை போதிக்கிறதற்காக புகழப்படுகிறார். அவன் கட்டளையிடுவான் என்பது தகப்பனாகவும் குடும்ப தலைவராகவும் தேவன் அவனுக்கு அளித்த அதிகாரத்தை பயன்படுத்தி குடும்பத்தில் தேவ பக்தியை நிலைநாட்டும் பொறுப்பை அவர் செயல்படுத்தியதை அறிய முடிகிறது. ஆபிரகாம் தனது குடும்பத்தினருடன் ஜெபிப்பதும் அவர்களுக்கு போதிப்பதும் இருந்தார். அவர் எங்கெல்லாம் கூடாரம் போட்டாரோ அங்கெல்லாம் கர்த்தருக்காக ஒரு பலிபீடம் கட்டினார். ஆதியாகமம் அதிகாரம் பன்னெண்டு வசனம் ஏழு மற்றும் அதிகாரம் பதிமூன்று வசனம் நான்கு. இப்போதும் என் அன்பான வாசகர்களே, ஆபிரகாமின் கிரியைகளை செய்யாத யோவான் அதிகாரம் எட்டு வசனம் முப்பத்தி ஒன்பது. ஆபிரகாமின் கிரியைகளை செய்யாத நாம் குடும்ப ஆராதனை என்னும் முக்கியமான கடமையை புறக்கணித்தால் நாம் ஆபிரகாமின் சந்ததியார் என்று சொல்லக்கூடுமா? உதாரணமாக சுட்டிக்காட்டப்படுகிற மற்ற பரிசுத்தவான்களும் ஆபிரகாமைப் போல ஜீவித்தவர்கள் ஆவர். யோசுவா இவ்விதமாக சொல்லுகிறார், நானும் என் வீட்டாருமோவென்றால் கர்த்தரையே சேவிப்போம். யோசுவா அதிகாரம் இருபத்தி நான்கு வசனம் பதினைந்து என்று இஸ்ரவேலரிடம் கூறியதை நினைவில் கொள்ளுங்கள். அவர் பெற்றிருந்த உயர்ந்த பதவியும் அவரது பொது பொறுப்புகளின் அழுத்தமும் மிக முக்கியமானவையாக இருந்தாலும் அவை அவரது குடும்பத்தின் ஆவிக்குரிய நிலையை அவர் கவனிப்பில் இருந்து தடுக்க அவர் இடம் கொடுக்கவில்லை. அதேபோல் தாவீது தேவனுடைய பெட்டியை எருசலேமுக்கு கொண்டு வந்து மகிழ்ச்சியுடன் துதித்த பிறகு தனது பொது கடமைகளை முடித்தவுடன் தன் வீட்டாரை ஆசிர்வதிக்கிறதற்கு திரும்பினார். இரண்டு சாமுவேலு அதிகாரம் ஆறு வசனம் இருபது. இவர்களோடு யோபு யோபு அதிகாரம் ஒன்று வசனம் ஐந்து மற்றும் தானியேல் தானியேல் அதிகாரம் ஆறு வசனம் பத்து ஆகியோரையும் குறிப்பிடலாம். புதிய ஏற்பாட்டில் தீமோத்தேயுவின் வாழ்க்கையை மட்டும் பார்க்கலாம். அவர் ஒரு தேவ பக்தியான வீட்டில் வளர்க்கப்பட்டவர். அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுவில் காணப்பட்ட மாயமற்ற விசுவாசத்தை நினைத்து அது முதலில் அவரது பாட்டியான லோவிசாலுக்குள்ளும் அவரது தாயான ஐனிக்கேலுக்குள்ளும் இருந்ததாக சொல்லுகிறார். அதனால்தான் அப்போஸ்தலனாகிய பவுல் பரிசுத்த வேத எழுத்துக்களை நீ சிறுவயது முதல் அறிந்தவன் என்றும் உனக்கு தெரியும், இரண்டு தீமோத்தேயு அதிகாரம் மூன்று வசனம் பதினைந்து என்று கூற முடிந்தது. மற்றொரு புறம், இந்த கடமையை புறக்கணிக்கிறவர்களுக்கு எதிராக தேவன் கூறியுள்ள பயங்கரமான வார்த்தைகளை நாம் கவனிக்க வேண்டியது மிகவும் அவசியம். உம்மை அறியாத ஜாதிகளின் மேலும் உம்முடைய நாமத்தை தொழுது கொள்ளாத வம்சங்களின் மேலும் உம்முடைய உக்கிரத்தை ஊற்றிவிடும். எரேமியா அதிகாரம் பத்து வசனம் இருபத்தைந்து என்ற வசனத்தை எத்தனை பேர் ஆழமாக சிந்தித்து பார்ப்பீர்கள் என எண்ணி ஆச்சரியப்படுகிறேன். ஜெபமில்லாத குடும்பங்கள் கர்த்தரை அறியாத மக்களுடன் ஒப்பிட்டு கூறப்படுவதை காண்பது எவ்வளவு அதிர்ச்சிகரமானது. இது நம்மை ஆச்சரியப்படுத்த வேண்டாமா? ஏனெனில் பொய்யான தேவர்களை குடும்பமாக சேவிக்கிற புறஜாதியார் இருக்கிறார்கள். அவர்கள் தங்களை கிறிஸ்தவர்கள் என்று கூறும் ஆயிரக்கணக்கான மக்களை வெட்கமடைய செய்கிறார்கள் அல்லவா? எரேமியா அதிகாரம் பத்து வசனம் இருபத்தைந்தில் இக்கூட்டத்தாரும் ஒரே தீர்ப்புடையவர்களாக காணப்படுவார்கள், உம்முடைய உக்கிரத்தை ஊற்றிவிடும். இந்த வார்த்தைகள் நம்மிடம் எவ்வளவு கடுமையாக உரைக்கப்பட்டுள்ளது. நாம் தனிப்பட்ட முறையில் நம்முடைய தனி அறைகளில் ஜெபிப்பது மட்டும் போதாது, நம்முடைய குடும்பங்களிலும் தேவனை மகிமைப்படுத்த வேண்டும்.
குறைந்தபட்சம் காலை மாலை என இரண்டு வேளைகளில் முழு குடும்பமும் ஒன்று கூடி பெற்றோர், பிள்ளைகள், எஜமான்கள், ஊழியக்காரர்கள் என அனைவரும் கர்த்தருக்கு முன்பாக பணிந்து தங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு அவருடைய இரக்கங்களுக்கு நன்றி சொல்லி அவருடைய உதவியையும் ஆசீர்வாதத்தையும் நாட வேண்டும். இந்த கடமையை தவிர்க்க எதுவும் இடையூறாக இருக்கக்கூடாது. மற்ற குடும்ப வேலைகள் அனைத்தும் இதற்கு ஒதுக்கி வைக்க வேண்டும். குடும்ப தலைவரே இந்த ஆராதனையை நடத்த வேண்டும். அவர் இல்லாவிட்டால் அல்லது மிகவும் பலவீனத்தோடு இருந்தால் அல்லது அவிவிசுவாசியாக இருந்தால் மனைவியே கணவருடைய இடத்தில் நடத்த வேண்டும். எந்த சந்தர்ப்பத்திலும் குடும்ப ஆராதனையை தவிர்க்கப்படக்கூடாது. நம் குடும்பத்தின் மேல் தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள விரும்புகிறோம் என்றால் தினமும் குடும்ப உறுப்பினர் அனைவரும் ஒன்று கூடி ஸ்தோத்திரம் செலுத்தி ஜெபிக்க வேண்டும். என்னை கனம் பண்ணுகிறவர்களை நான் கனம் பண்ணுவேன் என்பதே தேவனுடைய வாக்குத்தத்தமாகும். ஒரு பழைய எழுத்தாளர் சிறப்பாக கூறியுள்ளார், ஜெபமில்லாத குடும்பம் என்பது கூரையில்லாத வீட்டைப் போல, வானத்திலிருந்து உண்டான அனைத்து புயல்களுக்கும் திறந்து கிடப்பது போல உள்ளது. நமது வீட்டில் காணப்படும் எல்லா நன்மைகளும் உலக பிரகாரமான ஈவுகளும் கர்த்தரின் அன்பினாலும் இரக்கத்தினாலும் வருகிறது என்பதை நாம் உணர வேண்டும். அதற்கு பதிலாக நாம் செய்யக்கூடிய சிறந்த காரியம் தேவனுடைய நன்மைகளை எண்ணி குடும்பமாக ஒன்று சேர்ந்து நன்றியறிதலோடு இருப்பதாகும். இந்த பரிசுத்த கடமையை நிறைவேற்றாமல் சொல்லுகிற எல்லா காரணங்களும் பயனற்றவை ஆகும். நாம் தேவனுக்கு முன் நம்முடைய குடும்பத்தை நிர்வகித்த முறையை பற்றி கணக்கு கொடுக்கும் நாளிலே எங்களுக்கு அதிக வேலை சுமை இருந்ததால் நேரம் கிடைக்கவில்லை, காலை முதல் மாலை வரை கடுமையான வேலை செய்தோம் என்று சொல்லுவதில் என்ன பயன்? உண்மையாகவே நமக்கு உலக பிரகாரமான பணிகள் அதிகம் இருந்தால் அதற்கேற்ப நமக்கு ஆவிக்குரிய உதவியும் அதிகம் தேவைப்படும். அதேபோல் இந்த செயலை செய்யத்தக்க தகுதி இல்லை என்று எந்த கிறிஸ்தவரும் கூற முடியாது. திறமைகளும் தாளந்துகளும் பயன்படுத்துவதின் மூலமே பெருகுமேயன்றி புறக்கணிப்பதால் அல்ல. குடும்ப ஆராதனை பயபக்தியோடும் ஊக்கத்தோடும் எளிமையாகவும் நடத்தப்பட வேண்டும். அந்த நேரங்களில்தான் சிறியவர்கள் தேவனை பற்றிய தங்கள் முதல் எண்ணங்களையும் அவரை பற்றிய அடிப்படை புரிதல்களையும் பெறுகின்றனர். தேவன் அதரிசனமானவர் என்பதையும் சமீபத்தில் இருக்கிறதையும் அவருடைய பரிசுத்தமும் இரக்கமும் வல்லமையும் தயையும் நீதியையும் கிருபையையும் ஆகிய தேவனுடைய தன்மைகளை குறித்து அவர்களுக்கு தவறான எண்ணங்களை உருவாக்கி விடாதபடி எல்லாவற்றையும் சீரான முறையில் அறிய செய்வதில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஆராதனை ஒரு சுருக்கமான ஜெபத்துடன் தேவனுடைய பிரசன்னத்தையும் ஆசிர்வாதத்தையும் வாஞ்சித்து தொடங்க வேண்டும். பின்னர் தேவனுடைய வசனத்திலிருந்து ஒரு சிறு பகுதியை படித்து சுருக்கமாக விளக்கலாம். பின்பு ஒரு சங்கீதத்திலிருந்து இரண்டு அல்லது மூன்று வசனங்களை வாசிக்கலாம். இறுதியில் தேவனுடைய கையில் ஒப்புவிக்கும் ஜெபத்துடன் ஆராதனையை முடிக்கலாம். நாம் அற்புதமான வார்த்தைகளை சொல்லி ஜெபிக்காவிட்டாலும் நம்முடைய ஜெபம் ஊக்கமானதாக இருக்க வேண்டும். ஜெயமுள்ள ஜெபங்கள் பெரும்பாலும் சுருக்கமானவையாகவே இருக்கும். சிறு பிள்ளைகள் சோர்ந்து போகாமல் இருப்பதற்கு ஆராதனை நீளமாகாமல் இருப்பதற்கு கவனிக்க வேண்டும். குடும்ப ஆராதனையில் உண்டாகுகிற நன்மைகளும் ஆசீர்வாதங்களும் அளவிட முடியாதவையாகும். முதலில் குடும்ப ஆராதனை பல பாவங்களிலிருந்து காக்கும். அது ஆத்துமாவிலே பயத்தை உண்டாக்கும். தேவனுடைய மகிமையையும் அதிகாரத்தையும் உணரச் செய்யும். சத்தியங்களை சிந்தையின் முன் நிறுத்தும். வீட்டில் தேவனிடமிருந்து ஆசீர்வாதங்களை கொண்டு வரும். தேவனுக்கு முன்பாக வீட்டிலுள்ள தனிப்பட்ட பக்தியுள்ள ஜீவியம் சிறு பிள்ளைகளுக்கு தேவ வழியை போதிக்கும் மிக வல்லமையுள்ள வழியாகும். பிள்ளைகள் பெரும்பாலும் காண்கிறதை பின்பற்றும் தன்மையுடையவர்கள் ஆவர். அவர்கள் பிறரிடம் காணும் செயல்களை பின்பற்ற விரும்புவார்கள். அவர் யாக்கோப்பிலே சாட்சியை ஏற்படுத்தி இஸ்ரவேலிலே வேதத்தை ஸ்தாபித்து அவைகளை தங்கள் பிள்ளைகளுக்கு அறிவிக்கும்படி நம்முடைய பிதாக்களுக்கு கட்டளையிட்டார். இனி பிறக்கும் பிள்ளைகளாகிய பின் சந்ததியார் அதை அறிந்து கொண்டு அவர்கள் எழும்பி தங்கள் பிள்ளைகளுக்கு அவைகளை சொல்லும்படிக்கும் தேவன் மேல் அவர்கள் தங்கள் நம்பிக்கையை வைத்து தேவனுடைய செயல்களை மறவாமல் அவர் கற்பனைகளை கைக்கொள்ளும்படிக்கும் இவைகளை கட்டளையிட்டார். சங்கீதம் அதிகாரம் எழுபத்தி எட்டு வசனங்கள் ஐந்து முதல் ஏழு வரை. பெரும்பாலான இடங்களில் தங்களின் குடும்ப கடமையை தவறிவிட்ட தகப்பனிடமிருந்தே துவங்கியுள்ள இன்றைய பரிதாபகரமான ஒழுக்கக்கேடுகளும் ஆவிக்குரிய ஜீவியத்தின் வீழ்ச்சியும் எத்தனை! தேவனை தங்கள் குடும்பங்களில் ஆராதிக்க தவறுகிறவர்கள் எப்படி சமாதானத்தையும் ஆறுதலையும் எதிர்பார்க்க முடியும்? வீட்டின் அனுதின ஜெபம் நாம் அனைவருக்கும் பொதுவாக உள்ள மகிழ்ச்சியற்ற உணர்வுகளை மாற்றும் கிருபையின் வழியாகும். இறுதியாக குடும்ப ஜெபம் தேவனுடைய பிரசன்னத்தையும் ஆசிர்வாதத்தையும் பெற்று தருகிறது. தேவன் நம் நடுவில் இருப்பதை உணரக்கூடிய பொருத்தமான ஒரு வாக்குத்தத்தம் உள்ளது. மத்தேயு அதிகாரம் பதினெட்டு வசனங்கள் பத்தொன்பது இருபது. அல்லாமலும் உங்களில் இரண்டு பேர் தாங்கள் வேண்டிக் கொள்ளப் போகிற எந்த காரியத்தை குறித்தாகிலும் பூமியிலே ஒருமனப்பட்டிருந்தால் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவினால் அது அவர்களுக்கு உண்டாகும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். ஏனெனில் இரண்டு பேராவது மூன்று பேராவது என் நாமத்தினாலே எங்கே கூடியிருக்கிறார்களோ அங்கே அவர்கள் நடுவிலே இருக்கிறேன் என்றார். அதிக பலன்கள் இல்லாமல் தனி ஜெபங்களில் தேடியிருந்த தேவ ஒத்தாசையையும் ஐக்கியத்தையும் பலர் குடும்ப ஆராதனையின் மூலமாக பெற்றுள்ளனர். தேவனுடைய சமாதானம் நம் அனைவரோடு இருப்பதாக. ஆமேன்.